ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்க்கெட்டுக்கு சிக்கன் வாங்கலாம்னுட்டு போனேன். போயிட்டு சிக்கன் வாங்கிட்டு வரும்போது பாருங்கள், ரயில்வே கேட் அடைச்சிருந்து பாருங்கள், எங்கள் ஊரில் ட்ரெயின் போயிட்டுருக்கு. அப்புறமாட்டு அதில் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு கிளம்பி போனோம். எங்கள் ஊரில் இதே ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. ரயில்வே கேட் அடைக்கிறதுனால அதில் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். அப்புறமா வீட்டுக்கு கிளம்பி வந்து சிக்கனை சூப்பராக குழம்பு வச்சேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல கடுகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதில் பூண்டு, ஏலக்காய், பட்டை எல்லாம் இடித்து போட்டு அழகாக நெய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணணும். நல்லா வதக்கணும். வதக்கி வரவும் என்ன பண்ணணும்னு சொன்னால், வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா கிளறணும். பாருங்கள், எண்ணெயில் சூப்பராக வெ வேகுது. சின்ன வெங்காயத்தை நல்லா கிளறின பிறகு என்ன பண்ணணும்னா, தக்காளி தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு ஒரு ரெண்டு தக்காளி போட்டு நல்லா கிண்டணும். கிண்டி நல்லா கிண்டுங்க. நல்லா சூப்பராக எண்ணெயில் பாருங்கள் வதங்குது. லைட்டாக கொஞ்சம் உப்பு போடணும். போட்டால் சீக்கிரம் வதங்கிடும். அப்புறம் பாருங்கள், வேக வச்சு வச்சுருந்த சிக்கனை எடுத்து அதில் போட்டாச்சு. போட்டு நல்லா கிளறி விடணும். விட்டுட்டு அதுக்கு என்னெல்லாம் சேர்த்துருக்கேன்னா, தனியாத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், அப்புறமேட்டு சிக்கன் மசாலா எல்லாம் போட்டு நல்லா கிளறி எடுக்கணும். அப்புறம் பத்து நிமிஷமாக கொதி கொதிக்கிறதுக்காக மூடி வைக்கணும். மூடி வச்சுட்டு நல்லா கொதி வந்தோடனே கொத்தமல்லி தழையை போட்டு அப்படியே இறக்கி வைக்கணும். இறக்கி வச்சுட்டு சாதத்தை என்ன பண்ணணும், ஒரு தட்டில் போட்டு சாதத்தை தட்டில் வச்சாச்சு. அப்புறமா இந்த சிக்கன் குழம்பு கோரி வச்சு சூடாக சாப்பிட்டு பாருங்களேன், வேறு லெவல். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.